ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே வேறு, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கும் நம்ம சேனலில் ஒரு சில wrestling செய்திகள் அப்டேட்டை பற்றி தான் வீடியோவை பார்க்க போகிறோம். மறக்காமல் முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ஒரு wrestling செய்திகளை Tamil மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் ரோமன் வராரு, ப்ராக் வராரு, john cena வராரு, இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த வாரம் ராவை நான் எதுக்குப்பா பார்க்குறேன் அப்படின்னு கேட்டால் முக்கால்வாசி பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கிறது ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட்ரா. ஏன்னா இதுக்கப்புறமா ஜான்சனாவை பார்க்க முடியாது. ரோமனை பார்க்கலாம், ப்ராக் லெஸ்னரை பார்க்கலாம், எல்லாரையும் பார்க்கலாம். john cena இதுக்கப்புறமா ரால சண்டை போடுவாரா? அது கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. john cena பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ராவோட இதுக்கப்புறமா ரா பிராண்டில் சண்டை போட மாட்டார். நோட் பண்ணிக்கோங்க கைஸ், ரா பிராண்டுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அல்லது சர்ப்ரைஸாக ஃபேன்ஸை என்டர்டெயின்மெண்ட் பண்ணதுக்காக john cena அப்பீரியன்ஸ் கொடுப்பாரு, ஸ்மாக்டவுனுக்கும் அப்பீரியன்ஸ் கொடுப்பாரு. ஆனால் சண்டை போட மாட்டார். அதுதான் அவருடைய ஃபைனல் மண்டே நைட்ரா. ஸோ இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ராவில் john cena ஒரு மேட்ச் விளையாட போகிறாரு. john cena ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கிறதுனால இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. எனக்கு கிடைச்சிருக்கிற செய்தியின்படி எப்படி WWE பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் ஜாக் ராய்டரை சர்ப்ரைஸ் ரிட்டர்னாக கூட்டிகிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட்ராவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. john cena கடைசி ஸ்மாக்டவுன்லாம் அந்த அளவுக்குலாம் நல்லா இல்லை, ப்ராக் லெஸ்னரை கூட்டிகிட்டு வந்து அடி வாங்குற மாதிரி தான் காட்டினாங்க. பட் இது அந்த மாதிரி இருக்காது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ஃபேன்ஸ் மத்தியில் மறக்க முடியாத மண்டே நைட்ராவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஈவன் இந்த வாரம் மண்டே நைட்ரால ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட்ரா அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலாக ஒரு ஸ்பீச்சும் கொடுக்க போகிறாரு, ஸ்பெஷலாக ஒரு மேட்சும் விளையாட போகிறாரு. அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, john cena ஸ்பெஷல் மூமெண்ட்டும் இருக்க போகுது, ஜான்சனாவுடைய கடைசி மேட்சும் இருக்க போகுது. அதனால் ரசிகர்கள் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்க போகுது. இப்போதைக்கு Survivor Surserieses வார் கேமில் 4 பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. john cena இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்தோம். இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற செய்தியின்படி சர்வைவர் சீரீஸில் ஜான்சனாக்கு மேட்ச் 100% இருக்குது. ஆனால் வார் கேமில் பங்கேற்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ officially Jimmy and Jey Uso, CM Punk, Cody Rhodes 4 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க. அஞ்சாவது ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், யாருக்குமே அஞ்சாவது ஆள். ஆனால் john cena இந்த வார் கேமில் இருக்க மாட்டார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. john cena மேபி ஒரு டைட்டில் ஓப்பன் சேலஞ்சிங்கோ அல்லது ரே மிஸ்டீரியோ கூடலாம் ஒரு ஃபியூட் இருக்குது, அதை வச்சு ஒரு மேட்ச்சு போடுவாரோ அப்படிங்கிற டவுட் இருக்குது. இப்போதைக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி Survivor Surserieses வார் கேமில் ஜான்சனாக்கு மேட்ச் இருக்கும், ஆனால் வார் கேமில் இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது.
WWE பார்த்தீங்கன்னா இப்போ மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. பொதுவாகவே ஜே ஊசோவை ரசிகர்கள் வெறுக்க காரணம் என்னதுன்னா ஓவராக புஷ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஜே ஊசோ வந்தால் ஈட் மூமெண்ட் போடுறாங்க, அதே நேரத்தில் அவரை வெறுக்கவும் செய்கிறாங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, ஜே ஊசோ வந்திருந்தார். மிஸ்ஸு கூட மேட்ச் விளையாண்டுருந்தார். மிஸ் ஓவராலாக பல மக்களை ஹேட் பண்ணுற ஆள், ஸோ ஹேட்டபிள் ரெஸ்லர். அவர் இந்த வாரம் ஜே ஊசோ கூட விளையாண்ட மேட்ச்சில் தோற்று போயிட்டாராம். அதனால் 23% மக்கள் மட்டுமே ஜே ஊசோ வெர்சஸ் மிஸ் மேட்ச்சில் மிஸ் தோத்ததை வருத்தமாக பார்த்துருக்குறாங்க. மிச்சம் எல்லாருமே ஜே ஊசோ வின் பண்ணதை கோபமாக பார்த்துருக்குறாங்க. அதாவது நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா 77% மக்கள் ஜே ஊசோவை வெறுத்துருக்குறாங்க அந்த மேட்ச்சில். ஜே ஊசோ எதுக்கு வின் பண்ணா, எதுக்கு மிஸ்ஸே வின் பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. என்ன தான் WWE பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவை எப்படியாவது ஒரு லெவலில் ஒரு ட்ரைபிள் சீஃபாக காட்டிடலாம், நெக்ஸ்ட்டு ரோமனாக காட்டிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் மக்கள் மத்தியில் தொடர்ந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு என்ன டவுட்டுனா, ஜே ஊசோ வரும்போது ஈட் மூமெண்ட் போடுறாங்க, ஜே ஊசோவை மக்கள் ரசிக்கிறாங்க. ஆனால் இந்த சோஷியல் மீடியா ஆடியன்ஸ் மட்டும் ஏன் ஜே ஊசோவை இப்படி வெறுக்கிறாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரோமனே ஒரு காலத்தில் ரசிகர்கள் வெறுத்தாங்க, இப்போ ரோமன் ரோமன் ரெயின்ஸ்ன்னு பாட்டு பாடலை. அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஜே ஜே ரோஸ் ஜே ஜேயோ அப்படின்னு பாட்டு கூட பாடுவாங்க. அடுத்த செய்தி நம்ம ப்ராக் லெஸ்னரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் மண்டே நைட்டால் ப்ராக் லெஸ்னர் ரசிகர்கள், எப்பா நீ ஜான்சனை பற்றி பார்க்குறியா, நீ ரோமனுக்காக பார்க்குறியா, நான் ப்ராகுக்காக பார்க்குறேன் அப்படின்னு தான் நிறைய ஃபேன்ஸ் சொல்கிறாங்க. இந்த வருஷம் சர்வைவர் சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கிறதுனா அது விஷன் டீம் தான். ஏன்னா drew McIntyre அஃபிஷியலி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, அவரும் இந்த வார் கேமில் இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அதே மாதிரி பால் ஹேமன் கூட இருக்கிற பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட், உலகநாதன் லோகன் பாலு, இதை தவிர்த்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னரும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இப்போது ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற கேள்வி என்னென்னா, ப்ராக் லெஸ்னர் வார் கேமில் இருப்பாரா அப்படின்னு தான். அதாவது அவர் பங்கேற்கிறத பற்றி கேட்கல, வார் கேமில் இருக்கிறத பற்றி சொல்கிறேன். பொதுவாகவே வார் கேம்னு என்ன தெரியுமா, ஒரு ரெஸ்லர் சண்டை போடுவாங்க, மற்றவங்க கூண்டுக்குள்ளே இருப்பாங்க. இது தனி தண்ணி கூண்டுனா பரவாயில்ல, தனி தண்ணி கூண்டுனாலே நம்ம தலைவன் கூண்டை உடச்சிட்டு வந்துடுவார். இந்த தடவை கூண்டுக்குள்ளே ஒருத்தர் சண்டை போடுவார், 4 பேர் ஒரே கூண்டுக்குள்ளே இருக்கணும். அதுவும் ஒவ்வொரு ரெஸ்லர் தான் வெளியே போகணும். ப்ராக் லெஸ்னர் பவர் ரெஸ்லர், அவரை தான் கடைசியாக வெளியே வர மாதிரி காட்டுவாங்க. ப்ராக் லெஸ்னர் அந்த கூண்டுக்குள்ளேயே இருப்பாரா, அதுதான் கேள்விக்குறி. கோவத்தில் தலைவன் பார்த்தீங்கன்னா கூண்டை உடச்சிக்கிட்டு எல்லாரும் வாங்கடா மொத்தமாக சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த வார் கேமில் ப்ராக் லெஸ்னரோட மூமெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அண்ட் ப்ராக் லெஸ்னர் அடக்குனால் மட்டுமே Face turn team Cody Rhodes, CM பங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க வின் பண்ண முடியும். ஆனால் ப்ராக் லெஸ்னரை யார் அடக்க போகிறா? அதே மாதிரி இந்த ஒத்த கூண்டுக்குள்ளே ப்ராக் லெஸ்னர் மட்டும் இல்லை, Bron Breakker, Bronson Reed, Logan Paul, Drew மக்கிண்டர்லாம் இருக்க போகிறாங்க. போன வருஷம் சிஎம் பங்க் Roman Reigns இருந்ததுக்கே ஒரு அட்டுழியம் வந்துச்சு. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சாமி சைனை போக சொல்லுவார், சிஎம் பங்கை போக மாட்டாமல் தடுத்தார். கடைசியில் ரோமனையே அந்த கூண்டுக்குள்ளே லாக் பண்ணிவிட்டு சிஎம் பங்க் போனார். இந்த நிகழ்வெல்லாம் போன வருஷம் நடந்தது. ஸோ இந்த வருஷம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு தான் தெரில. மேபி சொல்ல முடியாது. ப்ராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா தான் டீம் மெம்பர்ஸ் மொத்த பேரையும் காலம் இறக்கிறதுக்காக கூண்டை உடச்சிட்டு எல்லாரும் போய் சண்டை போடுங்கடா அப்படின்னு சொன்னால் கூட செய்வார் போல இருக்குது. அதே மாதிரி நமக்கு என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, ஒருவேளை இதில் ப்ராக் லெஸ்னருடைய ஹீல் டீம் விஷன் டீம் வந்து தோக்குற மாதிரி இருந்ததுன்னா யார் மூலியமாக தோக்கும் அப்படிங்கிற செய்தியும் கிடச்சிருக்குது. வேறு யார், கழுதை கட்டா குட்டிச்சவரு நம்ம பிரான்சன் ரீடு. பிரான்சன் ரீடு என்ன தான் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தினாலும் இன்னும் விஷன் டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் ரேட்டான ரெஸ்லராக தான் இருக்கிறாரு. ஏதாவது ஒரு மேட்ச்சில் தோக்கணுன்னா அதில் பிரான்சன் ரீடை தான் உபயோகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்சில் ஒருத்தர் மூலியமாக தான் தோக்கணும் அப்படின்னா டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடை தான் தேர்ந்தெடுப்பாங்களாம். பிரான்சன் ரீட் மூலியமாக தான் இந்த மேட்ச்சு முடியுமா? பாவம் மனுஷன் எப்படி இருக்கிறாரு பார்த்தீங்களா? என்ன தான் ரோமனை வீழ்த்தினாலும் இன்னும் அண்டர் ரேட்டாக தான் இருக்கிறாரு. ட்ரைபிள் தீஃபாக தான் இருக்கிறாரு, ட்ரைபிள் சீஃபாக இன்னும் ஆகலை. அடுத்த செய்தி ஜாக் ரைடர். இந்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு வந்த ஜாக் ரைடரை பார்த்து எக்கச்சக்க பேர் என்கிட்ட கேட்டதுன்னா, ப்ரோ அவர் தான் டபிள்யூக்கு வந்துட்டார்ல, நீ கான்ட்ராக்ட் இல்லைன்னு சொல்கிற, ஆனால் டபிள்யூக்கு வந்துட்டாரே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. அஃபீஷியலாக நான் பேஜில் செக் பண்ணும்போது, டபிள்யூ பேஜில் செக் பண்ணும்போது அவர் டபிள்யூல கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறான்னு சொல்லி சொல்லலை. ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சர்ப்ரைஸ் ஆப்பனண்ட்டாக ஜாக் ரைடர் டபிள்யூக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், thank you அப்படின்னு கீழே ஒரு வார்த்தையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்காரு. பொதுவாக thank you அப்படிங்கிறது ஒருத்தர் சர்ப்ரைஸாக வந்தால் தான் சொல்லுவார். இல்லாட்டா புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அல்லது பழைய ரெஸ்லர்ஸ் வந்தாங்கன்னா welcome பேக்குன்னு தான் சொல்லுவார். அதே மாதிரி டபிள்யூ அஃபிஷியல் பேஜில் இவரோட பேர் ஜாக் ரைடர் தானே, அவர் பேர் இல்லவே இல்லை. டபிள்யூபிள்யூல ஒர்க் பண்ணுற ரெஸ்லர்ஸோட பேர் மட்டும் அதில் இருக்கும், அதில் இல்லை. அதே நேரத்தில் டபிள்யூ ஜாக் ரைடரோட டிஷர்ட்டை அவங்க சோஷியல் மீடியாலையும் அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போட்டு விற்றுருக்குறாங்க. ஸோ எனக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, ஜாக் ரைடர் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாரா இல்லையாங்கிறது தான். இது வரைக்கும் டபிள்யூ கான்ட்ராக்டில் இருக்கிறாரு அப்படின்னு டபிள்யூ சொல்லலை. ஆனால் ஜாக் ரைடர் டபிள்யூக்கு வந்தது சந்தோஷம், thank you, நான் ஆல்வேஸ் ரெடியாக இருக்கிறேன் டபிள்யூக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ட்ரிபிள் ஹெச் சொன்னதையும் அதே மாதிரி ஜாக் ரைடர் சொல்கிறதையும் பார்க்கும்போது ஜாக் ரைடர் இன்னும் டபிள்யூல கான்ட்ராக்ட் சைன் பண்ணலை அப்படின்னு தெரியுது, நல்லாவே தெரியுது.
அதான் அவரே சொல்லியிருக்காரு, நான் ஆல்வேஸ் ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் என்னை கூப்பிடுங்க, நான் சண்டை போட வரேன்னு. ஸோ WWE maybe விருப்பம் பட்டால் இவரை WWEக்கு கூட்டிகிட்டு வரலாம். இவரோட ஒய்ஃப் செல்சி கிரீன் WWE தான் ஒர்க் பண்ணுறாங்க. இவர் அஃபிஷியலி இப்போ TNA wrestling கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஃப்யூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கல்ல, அதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். wrestlemania 42 டிவியில் வருமா? வர வாய்ப்பு இல்லை, நெட்ஃப்ளிக்ஸில் தான் வரப்போகுது. அதை நெட்ஃப்ளிக்ஸே அஃபிஷியலி சொல்லிட்டாங்க, டிவியில் பார்க்க முடியாது சரிங்களா. அடுத்த செய்தி என்னதுன்னா, நீ ஒரு காலத்துலேயும் பெரிய யூடியூபராக ஆக முடியாது. கரெக்டு தான், நான் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி திறமைசாலி கிடையாது. ஆனால் எனக்கு wrestling பிடிக்கும். அது எல்லார்ட்டையும் சொல்லி அவங்க ரிப்ளை பண்ணுறது, அவங்ககிட்ட பேசுகிறது எனக்கு ஒரு பொழுதுபோக்காக தான் போடுறேன் நான். ஏன்னா wrestling ஃபேன், என்னை சுற்றி நிறைய பேர் wrestling ஃபேன்ஸ் கிடையாது. அதனால் கெவின் ஓவன்ஸ் ரிட்டர்ன் சொல்லுங்கள். கெவின் ஓவன்ஸுக்கு நெக் இன்ஜுரி இருக்குது. அவர் இன்னும் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் WWE வரமாட்டார். நான் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சரே பண்ண மாட்டேங்கியே. கென்னி கரண்ட்லி அப்டேட் என்ன? இந்த கென்னி அப்படிங்கிற ரெஸ்லர் யாருன்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னதுன்னா, இவர் இந்த நம்ம சிக்லர் கூட டீம் அப்பாக இருந்தார், அவர் தானே. இப்போதைக்கு அவர் இண்டிபெண்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டிருக்காரு. நீங்கள் இவரை தான் கேட்டிங்களா? மறக்காமல் ஆன்சர் பண்ணி.